மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 40. நம்பிக்கை அளிப்பவன். ஆயத்து 1 முதல் 25 வரை. ஹா மீம். இது உள்ளச்சம் உடையோருக்கு உயிரளிக்கக்கூடியது. மிகைத்தோனும் மிக அறிந்தோனுமாகிய அல்லாவிடமிருந்து இறக்கி அருளப்பட்டதே இந்த வேதம். பாவத்தை மன்னிப்பவனும் மனம் திருந்துதலை அங்கீகரிப்பவனும் தண்டிப்பதில் கடுமையானவனும் இரக்கம் மிக்கவனும் ஆவான். அவனைத் தவிர இறைவனில்லை. அவனிடமே மீள வேண்டி இருக்கின்றது. நிராகரிப்பவர்களைத் தவிர அல்லாவின் வாக்குகளைப் பற்றி தர்க்கம் செய்ய மாட்டார்கள். ஆகவே பட்டினங்களில் அவர்களுடைய ஆடம்பரம் உம்மை ஏமாற்றி விட வேண்டாம். இவர்களுக்கு முன்னரே நூஹுவின் சமூகத்தாரும் அவர்களுக்கு பிந்திய கூட்டங்களும் பொய்ப்பித்தார்கள். அன்றியும் ஒவ்வொரு சமுதாயமும் தம்மிடம் வந்த தூதர்களை பிடிக்க கருதி உண்மையை அழித்து விடுவதற்காக பொய்யைக் கொண்டு தர்க்கம் செய்தது. ஆனால் நான் அவர்களை பிடித்தேன். என் தண்டனை எவ்வாறு இருந்தது? இவ்வாறே நிராகரிப்பவர்களை நிச்சயமாக அவர்களே நரகவாசிகள் என்ற உம்முடைய இறைவனின் வாக்கு அவர்கள் மீது உறுதியாகிவிட்டது. அகிலங்களின் ஞானங்கள் ஒவ்வொன்றையும் சுமந்து கொண்டிருப்பவர்களும் அதை சூழ்ந்துள்ளவர்களும் தங்கள் இறைவனின் புகழைக் கொண்டும் அவன் தூய்மையைக் கொண்டும் போற்றிக் கொண்டு இருக்கின்றார்கள். அதன் மேல் நம்பிக்கை கொண்டவர்களாக மற்ற நம்பிக்கை கொண்டவர்களுக்காக மன்னிப்பு கோருகின்றனர். எங்கள் இறைவனே, நீ அருளாலும் ஞானத்தாலும் எல்லா பொருட்களையும் சூழ்ந்திருக்கின்றாய். எனவே பாவ மீட்சி கோரி உன் வழியை பின்பற்றுபவர்களுக்கு நீ மன்னிப்பளிப்பாயாக. இன்னும் அவர்களை நரக வேதனையிலிருந்தும் காத்தருள்வாயாக. எங்கள் இறைவனே, நீ அவர்களுக்கு வாக்களித்திருக்கும் நிலையான சொர்க்கத்தில் அவர்களையும் அவர்கள் மூதாதையர்களிலும் அவர்கள் மனைவியர்களிலும் அவர்கள் சந்ததியர்களிலும் நன்மை செய்தோரையும் பிரவேசிக்கச் செய்வாயாக. நிச்சயமாக நீதான் மிகைத்தவன், ஞானமிக்கவன்.
இன்னும் அவர்களை தீமைகளிலிருந்து காப்பாயாக. அந்நாளில் நீ யாரை தீமைகளிலிருந்து காத்துக் கொள்கிறாயோ அவர்களுக்கு நிச்சயமாக நீ அருள் புரிந்து விட்டாய். அதுவே மகத்தான வெற்றியாகும். நிச்சயமாக நிராகரிப்பவர்களிடம் இன்று உங்களை நீங்களே கோபித்துக் கொள்வதை விட அல்லாஹ்வுடைய கோபம் மிக பெரிதாகும். ஏனென்றால் நீங்கள் நம்பிக்கையின் பால் அழைக்கப்பட்ட போது நிராகரித்து விட்டீர்களே என்று அவர்களிடம் கூறப்படும். அதற்கவர்கள், எங்கள் இறைவனே, நீ எங்களை இருமுறை மரணமடையச் செய்தாய், இருமுறை நீ எங்களை உயிர்ப்பித்தாய். ஆகையால் நாங்கள் எங்கள் பாவங்களை ஒப்புக்கொண்டோம். எனவே வெளியேற ஏதும் வழியுண்டா என கூறுவர். இந்நிலைக்கு காரணம் அல்லாஹ் ஒருவனே என்று அழைக்கப்பட்ட போது நீங்கள் நிராகரித்தீர்கள். ஆனால் அவனுக்கு இணையாக்கப்பட்டால் நீங்கள் நம்பிக்கை கொண்டீர்கள். ஆகவே இத்தீர்ப்பு மிக்க மேலானவனும் மிக பெரியவனுமாகிய அல்லாஹ்வுக்கே உரியது. அவனே தன் பாக்கியங்களை உங்களுக்கு காண்பிக்கின்றான். உங்களுக்கான அனைத்து தேவைகளையும் வானத்திலிருந்து இறக்கி வைக்கின்றான். எனவே அவனையே முன்னோக்கி நிற்பவர்களைத் தவிர சிந்தித்து உணரும் தகுதி அடைய மாட்டார்கள். ஆகவே நிராகரிப்பவர்கள் வெறுத்த போதிலும் நீங்கள் அவனுக்கே வழிபட்டு தூய்மையான உணர்வுகளுடன் அல்லாஹ் ஒருவனையே அழையுங்கள். தகுதிகளை உயர்த்துபவன், அகிலங்களின் ஞானங்களுக்கு உரியவன். சந்திப்புக்குரிய நாளை பற்றி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக தன் அடியார்களில் தான் நாடியவர்கள் மீது கட்டளையை வஹி மூலம் இறக்கி வைக்கின்றான். அந்நாளில் அவர்கள் வெளிப்பட்டு வருவார்கள். அவர்களுடைய எந்த விஷயமும் அல்லாஹ்வுக்கு மறைந்ததாக இருக்காது. அந்நாளில் ஆட்சி யாருடையதாக இருக்கும்? ஒருவனாகிய அடக்கி ஆளும் வல்லமை மிக்க அல்லாஹ்வுக்கே ஆகும். அந்நாளில் ஒவ்வொருவருக்கும் அவர் சம்பாதித்ததற்குரிய கூலி கொடுக்கப்படும். அந்நாளில் எந்த அநியாயமும் இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்பதில் மிகவும் தீவிரமானவன்.
அண்மையில் வரும் நாளை பற்றி அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக. இருதயங்கள் துக்கத்தால் நிரம்பி தொண்டை குழிக்கு வரும் வேளையில் அநியாயக்காரர்களுக்கு இரக்கப்படும் நண்பனோ அல்லது ஏற்றுக்கொள்ளப்படும் சிபாரிசு செய்பவனோ இருக்க மாட்டான். கண்கள் செய்யும் மோசத்தையும் உள்ளங்களில் மறைத்து வைப்பதையும் அவன் நன்கு அறிகின்றான். மேலும் அல்லாஹ் உண்மையைக் கொண்டே தீர்ப்பளிப்பவன். அன்றியும் அவனையன்றி அவர்கள் எவர்களை அழைத்தார்களோ அவர்கள் யாதொரு விஷயத்தை பற்றி தீர்ப்பு செய்ய மாட்டார்கள். நிச்சயமாக அல்லாஹ் செவியேற்பவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கின்றான். இவர்கள் பூமியில் பிரயாணம் செய்து இவர்களுக்கு முன் இருந்தவர்களின் முடிவு எப்படி இருந்தது என்பதை பார்க்கவில்லையா? அவர்கள் பலத்தாலும் பூமியில் சின்னங்களாலும் இவர்களை விட வலிமை உடையவர்களாகவே இருந்தார்கள். ஆனால் அவர்களின் பாவங்களின் காரணமாக அவர்களை அல்லாஹ் பிடித்துக் கொண்டான். இன்னும் அல்லாஹ்விடமிருந்து அவர்களை காப்பாற்ற எவரும் இல்லை. அது நிச்சயமாக அவர்களிடம் அவர்களின் தூதர்கள் தெளிவான அத்தாட்சிகளுடன் வந்தார்கள். ஆனால் அவர்கள் நிராகரித்தார்கள். ஆகவே அல்லாஹ் அவர்களை பிடித்தான். நிச்சயமாக வலிமை மிக்கவன், தண்டிப்பதில் கடுமையானவன். மெய்யாகவே நாம் மூசாவுக்கு நம்முடைய அத்தாட்சிகளையும் தெளிவான சான்றையும் கொடுத்தனுப்பினோம். பிரவுன், ஹாமான், காரூன் ஆகியவர்களிடம். ஆனால் அவர்களோ பொய்யுரைப்பவர், சூனியக்காரர் என்று கூறினார். ஆகவே அவர் நம்மிடமிருந்து சத்தியத்தை அவர்களிடம் கொண்டு வந்தபோது அவர்கள் இவருடன் நம்பிக்கை கொண்டிருப்போரின் ஆண் குழந்தைகளை கொன்று அவர்களின் பெண் குழந்தைகளை உயிருடன் விட்டுவிடுங்கள் என்று கூறினார்கள். மேலும் நிராகரிப்பவர்களின் சூழ்ச்சி வழிகேட்டில் அன்றி வேறில்லை. அல்ஹம்துலில்லாஹ்.